அக்டோபர் மாதம் இரண்டாம் நவராத்திரி லட்சுமி உபாசகர் பேசுகிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம். லட்சுமி உபாசகர் நங்கநல்லூர் சர்வமங்கல ஆஞ்சநேய உபாசகர் லட்சுமி சுவாமி சன்னிதியிலிருந்து உரையை துவங்குகிறேன். என்னவென்றால், எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி அனைவரும் நல்லா நன்றாக கொண்டாடி சிறப்பாக கொண்டாடி கிருஷ்ணரோட அனுகிரகத்தையும் விநாயகர் விநாயகர் பெருமானின் அனுகிரகத்தையும் எல்லாரும் பெற்றுக்கொள் கொண்டிருப்பீர்கள். இன்னொன்று இனிய வாய் இனிய ஒரு உற்சவம் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோலாகல லட்சுமி சுவாமி சர்வங்கநாத சுவாமி சந்நிதியில் பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தெரு பத்து நாற்பத்தி நாலு குருசரவண அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள சன்னிதானத்தில் வாக்கு மையத்தில் நவராத்திரி உற்சவம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி முதல் நவராத்திரி திருவிழா ஆரம்பமாகிறது. லட்சுமி நரசிம்ம சுவாமி கோலாகல லட்சுமண சுவாமி சர்வாங்கநாத சுவாமி சந்நிதியில் ஆரம்பமாகிறது. அனைத்து பக்தர்களும் வந்து பெருமாளின் தாயின் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளு பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். என்னன்னா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பெருமாளுக்கு திருவாராதனம் சாயங்காலம் நவராத்திரி உற்ற திருவாராதனம் கண்டொழுகி பெருமாள் திருவாராதனம் பண்ணி நைவேத்தியங்கள் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்படுகிறது. அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி நவராத்திரி உற்சவம் சொன்னேன் இல்லையா, அதுக்கு உபயதாரர்கள் தேவைப்படுகிறார்கள் சன்னதிக்கு. என்னவென்றால் ரெண்டாம் தேதி அமாவாசை வர்றதுனால அன்னைக்கு நவராத்திரி உற்சவம் ஆரம்பமாகிறது வைஷ்ணவ திருக்கோவிலில். அதனால் வந்து நம்ம சன்னதியிலும் நவராத்திரி அன்னைக்கு ஆரம்பம். என்னவென்றால் அன்னைக்கு பெருமாள் தாயார் அபிஷேகம் காலையில் பத்து மணிக்கு பெருமாள் தாயார் அபிஷேகம். அதுக்கு உபயம் யாரானா விரும்பு கட்டணும்னு விரும்பினீங்கன்னா க கட்டலாம். கட்டி திருமஞ்சத்தை சேவிக்கலாம். அதேமாதிரி அன்னைக்கு நா அன்னைக்கு சாயந்தரம் நவராத்திரி உற்சவத்துக்கு உபயம் தேவைப்படுகிறது. ரெண்டுத்துக்கும் சேர்த்து உபயம் பண்ணுறவாலும் பண்ணலாம். இல்லை யாராவது தனித்தனியாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் எடுத்துக்கலாம். அதேமாதிரி ரெண்டாம் தேதி முதல் ரெண்டாம் தேதி தாயார் பெருமாள் திருமஞ்சனம், அதுக்கப்புறம் மூணாம் தேதி தாயாருக்கு மட்டும் திருமஞ்சனம், தாயாருக்கு மட்டும் அபிஷேகம். திருமஞ்சனம்ன்றது அபிஷேகம் அபிஷேகம் அந்த அபிஷேகத்துக்கு பத்து நாளும் உபயதாரா திருமஞ்சனத்துக்கு தேவைப்படுகிறார்கள். யார் யார் விருப்பப்படுறீங்களோ அவ அவ வந்து கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு உபயத்துக்கு உபயம் பண்ணலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி பத்து நாளும் நவராத்திரி திருவிழாவுக்கும் உபயகாரர்கள் தேவைப்படுகிறார்கள். அனை யாராவது கட்ட வேண்டும், உபயம் செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் கட்டி உபயத்தை பெருமாளுக்கு பண்ணலாம், உபயம் பண்ணலாம். இப்போ உபயத்தை பற்றி சொன்னேன் இல்லையா? அந்த உபயத்துக்கு என்னவென்றால் என்ன டீட்டெயில் வேண்டும் என்றாலும் nine eight nine double four five six eight double zero என்ற அலைபேசி எண்ணுக்கு எண்ணுக்கு அழைத்து விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரி உற்சவத்தின் சிறப்பு பார்வை. நவராத்திரி என்பது தாயாருக்கு உகந்தது. நவராத்திரி என்பது தாயாருக்கு உகந்த உற்சவமாக விளங்குகிறது. முழுக்க முழுக்க தாயார் உற்சவம் தான். தாயாரும் அம்பாளும் ஒன்றுதான். தாயாருக்கு அம்பாளுக்கு எல்லாருக்கும் நடக்கிற உற்சவம் நவராத்திரி. மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்கை மூணு பேருக்கும் நடைபெறுதுன்னா நவராத்திரி உற்சவம்ன்றது கேல்குலேட் பண்றாங்க. ஆனால் நவராத்திரி என்பது மகாலட்சுமிக்கு உரிய உற்சவமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்கை அவ மூணு பேருக்கும் உகந்த நாளாக நவராத்திரியை கொண்டு கொண்டாடப்படுகிறது. இங்க வந்து நவராத்திரி என்று சொல்கிறோம். ஆனால் டெல்லி பக்கம் அந்த பக்கம்லாம் தசரா திருவிழா அப்படின்றது சொல்லுவா. பத்து நாள் உற்சவம், பத்து நாள் உற்சவம் வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு எல்லாருக்கும் மகாலட்சுமி அனுகிரகமும் சரஸ்வதி துர்கை அனுகிரகமும் க கிடைச்சி கல்யாண ஆகாழ்வாருக்கு நல்லபடியாக கல்யாணம் நிச்சயமாகும். கன்னி பெண்களுக்கு வாழ்க்கை துணை நல்லாக அமையும். படி படிக்கும் பசங்களுக்கு கல்வி ஞானம் நல்லா சிறப்பாக விளங்கும். தொழில்துறை நல்லா விளங்கும். நவராத்திரி உற்சவத்தை யாரும் உபயம் பண்ணணும், உபயம் பண்ணா என்னன்னு கேட்டால் அவங்க குடும்பம் செழித்து ஒழுங்கும், செல்வம் பெருகும். எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு விண்ணப்பம் என்னவென்றால், இப்போ நவராத்திரி உற்சவத்தை பற்றியும் நவராத்திரி நவராத்திரி உற்சவத்தினால் சிறப்பு சிறப்புகள் பற்றியும் உபயத்தை பற்றியும் சொல்லியிருக்கேன்.
ஆனால் அனைத்து பக்த கோடிகளும் பக்தர்களும் நவராத்திரி யுகத்திற்கு கலந்து கொண்டு பெருமாளின் தாயன அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு லட்சுமி நரசிம்ம சர்வமங்கள ஆஞ்சநேயர் உபாசகர்களோ லட்சுமி நரசிம்ம சுவாமி சன்னதி நிர்வாகி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இந்த முகவரி, இந்த இடத்தின் முக முகவரியை இப்போ யூடியூப் மூலம் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். பத்து நாள் தசரா நவராத்திரி உற்சவம் நடைபெறுகிறது. அந்த உற்சவத்திற்கு கலந்து கொள்ளு கலந்து கொள்பவர்கள் வரும் வர வருவதற்கான முகவரி பத்துங்குழி நாற்பத்தி நாலு குரு சரவணா அப்பார்ட்மெண்ட், ரெண்டாவது மாடி சன் எஸ்யூஎன் எஸ் த்ரீ இந்த முகவரியில் உள்ள சன்னிதானத்துக்கு வந்து சன்ன வந்து பெருமாளை தாயாரையும் அலங்கரட்டை பெருமாளை கேட்டுக்கொள்கிறேன். பத்துங்குழி நாற்பத்தி ஆறு குரு சரவணா அப்பார்ட்மெண்ட் எஸ் த்ரீ பத்தொன்பதாவது தெரு நங்கநல்லூரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி, கோலாகல லட்சுமண சுவாமி, சர்வமங்கநாத சுவாமி சன்னதியில் நவராத்திரி உற்சவம் நடைபெறுகிறது. அனைவரும் வாருங்கள். பகவான் அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு நிறைய பெற்றுக்கொண்டு செல்லுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். லட்சுமி நரசிம்ம சர்வமங்கல ஆஞ்சநேயர் லட்சுமி நரசிம்ம சுவாமி சன்னதியிலிருந்து லட்சுமி நரசிம்ம உபாசகர் பேசுகிறேன். என்னவென்றால், சில பேருக்கு, நிறைய பேருக்கு சன்னதி டைம்ஸ் டைமிங்ஸ், அதாவது பெருமாளை சேவிக்க வரணும்னு கூட சொல்கிறா, சன்னதி டைமிங்ஸ் தெரியலன்றா. அது மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். சன்னதி டைமிங்ஸ் தினந்தோறும் ஒம்பது மணி முதல் காலை ஒம்பது மணி முதல் ஒரு மணி வரை ஒரு மணி வரை சன்னதி. ஈவினிங் மத்திய சாயந்தரம் ஆறு மணி முதல் எட்டு மணி வரை சன்னதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் வந்தாலும் ஆறு மணிக்கு மேலே வாங்கோ, தண்ணீரை திறந்திருக்கும், பெருமாளை தரிசிச்சுக்கலாம். காலையில் வருவாங்க, ஒம்பது மணி முதல் இப்போ ஒரு மணி வரைக்கும் வந்து சேவிக்கலாம். அதேமாரி ஆராதனை, திருவாராதனம், பெருமாள் திருவாராதனம் மட்டும் சேவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பத்தரை மணிக்கு திருவாராதனம் ஆரம்ப காத்தால அந்த திருவாராதனத்தை தரிசித்து பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு தீர்த்தஞ்சரி வாங்கிட்டு போகலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுமாதிரி சாயரட்சை சாயங்காலம் திருவாராதனம் சேவிக்கணும், பூஜை சேவிக்கணும்னா ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா பூஜையை சேவிக்கலாம். எல்லாரும் இதை நல்லா நோட்டிஃபை பண்ணணும், நோட் பண்ணணும். அப்பாயின்மெண்ட் டைம் அம்மா அப்பாயின்மெண்ட் டைம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரைக்கும் தான் அப்பாயின்மெண்ட் டைம். ஏன்னா அப்பாயின்மெண்ட் எழுதுறவா அவள் நைட்டாக இருப்பா, அவள் தான் எழுதுவா. மிச்சப்படி இங்கே ஆள் இருக்க மாட்டா. ஒரு மணிக்கு அப்புறம் ஆள் இருக்க மாட்டா. தேவையில்லாமல் ராத்திரி ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு என்ன என்னாலும் ஃபோன் மட்டும்தான் அடைக்கும், அடித்தா எடுக்க முடியாது. அப்புறம் சுவா எடுக்கலை அப்படின்ற இது சொல்ல வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் யார் அப்பாயின்மெண்ட் வாங்கினாலும் பத் பத்து மணி முதல் ஒரு மணிக்குள்ள டெய்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்கோ என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது யாரும் வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். அப்பாயின்மெண்ட் ஃபுல்லாகிட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் பார்க்குறாங்கன்னா அது ஃபுல்லாகிடுச்சுன்னா அவங்க வந்து நிறுத்திடுவாங்க அன்னைக்கு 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 டேட்டை. அப்புறம் மறுநாள் கிடைச்சுன்னா மறுநாள் வாங்கிக்கோங்க. யாரையும் வந்து ஒதுக்குதோ இல்லை யாருக்கும் கொடுக்காமையும் இருக்க மாட்டோம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன்ற தயவு செய்து சொல்லிட்டு வராதீங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் சொல்லி வாங்கிட்டேன் சுவாமி கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அப்பாயின்மெண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகுது. அதனால வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணும் நேரங்கள் பத்துலேருந்து ஒன்று, திருப்பியும் சொல்லுகிறேன், பத்துலேருந்து ஒரு மணிக்குள்ள அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறேன். இது அப்புறம் ரெண்டு மணிக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டாக்க ஃபோன் எடுக்க ஃபோன் எடுப்பதற்கு ஆள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.